Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பிக்மியில் வந்து ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பிக்மியில் வந்து யார் வந்து ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுவாங்க அப்படின்னா, டிபிஹெச் ஐடி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். இது வந்து எதுக்காகனா, கர்ப்பிணி பெண்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பதினெட்டாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து வாங்க முடியும். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் வந்து வீட்டில் இருந்து அப்படியே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாலு விதமாகவும் பண்ணிக்கலாம். ஒன் not டூக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் டேரெக்டாக பண்ணிக்கிற முடியும். அப்படி இல்லைனா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இ சேவை மையத்தில் பண்ணிக்கலாம். இந்த நாலு இதில் நாலு விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தில் ஈஸியாக இருக்கோ அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த டயத்தில் வெளியில் வந்து போக முடியாது அப்படின்னு அப்படிங்கிற அந்த காட்டத்தினால வீட்டில் இருந்து அப்படியே ஆன்லைனில் மூலியமாக மொபைல் மூலியமாகவே இப்போ இந்த ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கிற முடியும். அதை வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் அனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, கர்ப்பிணி பெண்கள் வந்து RCHID வந்து வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, வீடியோக்கு கீழே வந்து பிக்மி பிக்மிக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணினா இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும். இதுக்கு வந்து எந்த ஒரு அட்ரஸ் ப்ரூஃபும் எதுவுமே தேவை கிடையாது. கணவர் மனைவியோட ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து ஈஸியாகவே ப்ரீ ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கிற முடியும். எதுக்காக வந்து அந்த RCHID வந்து வாங்குறோம் அப்படின்னா, அந்த பதினெட்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் வந்து குழந்தைங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்போ வந்து RCHID இருந்தால் மட்டும்தான் பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். அதுக்காகவே இப்போ வந்து கட்டாயமாக RCHID வந்து கண்டிப்பாக நீங்கள் மஸ்ட்டாக வந்து ஐடி வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கணுங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி தாயின் தாயின் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பெட்னனோட மதர் நேம் வந்து கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டார் சிம்பிள் போட்டது எல்லாமே கட்டாயம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ்லையும் பண்ணணும், இங்கிலீஷ்லேயும் பண்ணணும். அதனால் தமிழில் வந்து இங்கிலீஷில் வந்து எல்லோரும் டைப் பண்ணிடுவீங்க. தமிழில் அப்படி பண்ணலைன்னா tamil கீபோர்டு யூஸ் பண்ணி tamil வந்து பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து தவறுதல் விட்டாலும் உங்களுக்கு மிஸ்டேக் ஆயிரும். அதாவது வீட்டு நம்பர் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் நேமு, தெரு பெயர், அதுக்கப்புறம் ஏரியா பெயர், மாவட்டம், நீங்கள் எந்த நகராட்சியில் இருக்கீங்க, வில்லேஜில் எங்கே இருக்கீங்க, பின்கோடு, பார்வையிடும் நாள். அதாவது இந்த நாள் வந்து எதுக்காக கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு செவன் டேஸ்க்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வந்து வருவாங்க நர்ஸு. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச்லேருந்து நர்ஸ் வருவாங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து அது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து RCHID வந்து கொடுப்பாங்க. அதுக்காகவே அந்த வீட்டுக்கு வருவாங்க. ஒரு சில இடத்துலலாம் வீட்டுக்கு வர மாட்டாங்க, நம்மளை நேரம் வர சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் வந்து நேராக போகும்போது அவங்கள்ட்ட உங்களுடைய ஆதார் கார்டு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ஆதார் கார்டு கொண்டு போனீங்கனாலே அவங்க ஈஸியாக வந்து RCHID வந்து கொடுத்துருவாங்க. இது எல்லாமே ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதாவது ஜென்ரேட் ஓடிபி கொடுத்து சேவ்ங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும்.
அந்த அக்லா அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரில் வந்து தற்காலிக பதிவு எண் சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு ஸ்லாஷ் ஒரு சில நம்பர்லாம் இருக்கும். அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நம்பர் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து RCHID வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் வந்து வச்சுக்கிட்டுங்க. இந்த சீட்டை எடுத்துகிட்டு போய் நர்ஸ்கிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து RCHID வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாருக்குமே கிளியராக இருக்கும். அதாவது RCHIDனா என்ன, RCHID வந்து எதுக்காக நம்ம வாங்குகிறோம், அதை வாங்குறதுனால என்ன பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்போம். போன வீடியோவில் இந்த பதினெட்டாயிரம் வாங்குறதுக்கு என்னென்ன விதிமுறைகள்லாம் இருக்குது, என்ன நன்மைகள் இருக்குது எல்லாமே அதில் வந்து அந்த வீடியோஸில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த பதினெட்டாயிரம் ரூபா வாங்குறது வந்து தெரியாமல் இருக்குது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஏழை எளிய மக்களுக்காக நலன் கருதி இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களோட பெரிய நன்றி, வணக்கம்.